கத்திற்கு ஸ்தோத்ரம் காலை மன்னா சுயநலமற்ற ஜீவியம் ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவினுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள் கலாத்தியர் ஆறு ரெண்டு சாது சுந்தர் சிங் ஒருமுறை இமயமலை பகுதியில் உள்ள ஒரு பள்ளத்தாக்கின் வழியாக ஒரு சந்நியாசியுடன் நடந்து சென்று கொண்டிருந்தார் அவர்கள் தாங்கள் சென்றடையால் சந்நியாசி சுந்தர் சிங்கை வேகமாக நடக்கும்படி கோரினார் அவர்கள் இருவரும் இவ்வாறு துரிதமாக சென்று கொண்டிருக்கையில் ஒரு பரிதாபமான அபய குரலை கேட்டனர் அது கீழே விழுந்து காயம் அடைந்திருந்த ஒரு ஏழை மனிதனிடமிருந்து சுந்தர் சிங் அங்கு சென்று அந்த மனிதனுக்கு உதவி செய்ய விரும்பினார் ஆனால் அவர்கள் அவனுக்கு உதவி செய்ய முனைந்தால் இருள் கவ்வு முன் அவர்களால் பணி பெய்திருக்கும் பகுதியை கடந்து செல்ல இயலாது என்று அந்த சன்னியாசி கூறினார் அந்த மனிதன் அங்கேயே கிடந்து மறிக்கும்படியாக அவனை அப்படியே விட்டு செல்வதாக சாதுவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை ஒருவேளை அந்த சகோதரனுக்கு உதவி செய்யும்படியாகவே கர்த்தர் என்னை இவ்வழியாக கொண்டு வந்திருக்க கூடும் என்று எண்ணிக்கொண்டு அவர் அந்த மனிதனின் அருகில் சென்றார் சன்னியாசி இவருக்காக காத்திருக்கவில்லை அவர் தனியாக நடந்து சென்று விட்டார் குற்றுயிராய் விழுந்து கிடந்த மனிதன் நடக்க முடியாத நிலையில் இருப்பதை சாது கண்டார் ஆகவே அவர் தம்முடைய துப்பட்டியினால் ஒரு தொட்டிலை உண்டாக்கி அதில் அந்த மனிதனை வைத்து தன் முதுகில் சுமந்து கொண்டு சென்றார் நடக்க முடியாத ஒரு மனிதனையும் சுமந்து கொண்டு மலையின் மேல் ஏறி செல்வது அவருக்கு மிகவும் கடினமானதாக இருந்தது அவர் தொடர்ந்து களைப்புடனும் கஷ்டத்துடனும் நடந்து சென்று கொண்டிருந்தார் முடிவாக சற்று தொலைவில் அவரால் ஒரு மடத்திலிருந்து வந்த வெளிச்சத்தை காண முடிந்தது அந்த மனிதனை சுமந்து கொண்டே அவர் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கையில் வழியில் ஒரு பெரிய மூட்டை போன்ற ஒரு பனியினால் முழுவதுமாக மூடப்பட்டு கிடப்பதை அவர் காண நேர்ந்தது அதை அவர் பார்வையிட்ட போது தம்முடன் ஆரம்பத்தில் நடந்து வந்து கொண்டிருந்த சந்நியாசின் சடலம்தான் அது என்பதை கண்ணுற்று அவர் திகிலடைந்தார் சாது சுமந்து வந்த அந்த ஏழை மனிதனின் சரீரத்தில் இருந்த உஷ்ணம் அவருக்கு சூடு உண்டாக்கி அந்த சந்நியாசியை போல அவர் கடும் குளிரில் போய் விடாதவாறு தடுத்திருந்தது மறுபக்கத்தில் சாது தூக்கி சுமந்து கொண்டு வந்த அந்த உதவியற்ற மனிதனும் சாதுவின் சரீரத்தில் இருந்து உஷ்ணத்தை பெற்று கொண்டு உயிர் பிழைத்து கொண்டான் மற்றவர்களுடைய அவர்களுக்கும் அளிக்கிறது என்பதை எவ்வளவு உண்மையானது என்பதை அறிந்து கொள்கிறோம் கிறிஸ்தவ ஜீவியம் அடிப்படையிலே சுயநலமற்ற ஒரு ஜீவியம் ஆகும் அது மற்றவர்களுடைய பாரங்களையும் கவலைகளையும் சுமப்பது மட்டுமல்லாமல் அவர்களுடைய பலவீனங்களையும் அக்கிரமங்களையும் கூட சுமக்கும் ஒரு ஜீவியம் ஆகும் நாம் நம்முடைய ஜீவியங்களை ஒரு கணம் ஆராய்ந்து பார்த்து நம்மை குறித்த கத்தருடைய எதிர்பார்ப்பை நாம் எந்த அளவுக்கு நிறைவேற்றி இருக்கிறோம் என்பதை கண்டு உணர்வோமாக ஆமேன்